கேப்டன் விஜயகாந்த் அவரும் மூத்த மகனாகிய விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்றைய தினம் ராம்நாடில் ஒரு வார்த்தைகளை பேசியுள்ளார்கள். ராம்நாட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன், எனது பயணத்தை நான் இங்கிருந்து தான் தொடர்கிறேன். ராமேஸ்வரத்தில் ராமரது பாதம் உள்ள இடத்திலிருந்து எனது பணியை நான் சிறப்பாக தொடர்கிறேன். என் தந்தை, என் அப்பாவிடம் நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், எனக்கு சொத்துலாம் வேணாம்பா, நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற இத்தனை தான தர்ம புண்ணியமே போதும்னு சொல்லியிருக்கிறேன். சொத்து மேலே எது மேலே எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்தே நீங்கள் தான், இந்த மக்கள் தான். மக்களுக்காக விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான்ங்கிறத மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்காண்டி என்னோட பயணம் தொடரும். இது அரசியலுக்கான பிரச்சாரங்களோ இதுவோ கிடையாது. கண்டிப்பாக என் தந்தைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகளை நான் நிறைவேற்றியே தீருவேன் என்று ராமநாட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவரது மூத்த மகனாகிய விஜயபிரபாகரன் அற்புதமாக பேசியுள்ளார். அதுவும் கேப்டனை போல ஒரு நல்ல ஒரு போல்டாக இவரும் பேசுகிறார். அப்படியே பார்ப்பதற்கு கேப்டன் சாயலிலே இருக்கும் கேப்டனின் மறுஉருவமாக பார்த்தது போல நமக்கு விஜயபிரபாகரன் அவர்கள் கிடைத்துள்ளார். கேப்டனின் தங்கப்பிள்ளை விஜயபிரபாகரன் அவர்கள்.